Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்கும். கடைசி மாதம் தட்சிணாயனத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார். அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார். இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும்பொழுது கேது இந்த மாதத்தில் அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார். இந்த மாதத்தில் எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும், தனுசுல சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா. இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார். இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாசத்துல இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் வந்து இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ புதன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தாலேயானால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுவிலிருந்து மகரத்திற்கும், அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு வக்கர நிலையில் வந்து மாறுறார். சுக்கிரன் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு போகிறார். இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார். அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள், அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறுறார். இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பத்தொம்போது பன்னெண்டு அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி, மார்கழி மூல நட்சத்திரம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை, முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருகசீரிஷம், மார்க்கண்டேயன் பிறந்த நாள். அதாவது மிருத்துஞ்சய ஹோமம் பண்ணுவா. உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம், பௌர்ணமி வேறு. ஏன்னா திருவாதிரைன்னும் போது பௌர்ணமி, தனுர் தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா. ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது. அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது. அதாவது கூடாரை வல்லின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம், அது மிகவும் வசதியான பாசுரமாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு போகி பண்டிகை. போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது. தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில் போட்டுட்டு, அதாவது மனசுக்குள்ளே இருக்கிறதும் சரி வெளியில் இருக்கிறதும் சரி, அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போகிறார் சூரியன். உத்தராயணம் பிறக்கிறது மிகப்பெரிய ஏற்றமான காலம். எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம். இப்போ இப்போ நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான். ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தாலேனால் ஆரம்பத்தில் ராசிக்கு எட்டாம் இடத்துல ஒரு ஒரு வாரம் இருக்கார். அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வக்கரகிரியில் பூரட்ட அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்திலேருந்து புனர்பூசம் மூணாம் பாதத்துக்கு வரார். மிதுன ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கார். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். உங்களுடைய கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு எளிமை, நல்ல ஒரு திறமை இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல, அதுவும் சுக்கிரன் இருக்கிறது பெரிய விசேஷம். ராசியின் அதிபதி பன்னெண்டாம் அதி ராசியின் அதிபதி வந்து பார்த்தாலேயானால் ஏழுல ஏழாம் இடத்துல இருக்கிறதும் ராசியிலேயே புதன் இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் பரிவர்த்தனை யோகம் வர்றதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். கவுட்டு தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சொந்த தொழிலில் பெரிய மாற்றங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. எழுத்து பணியில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸு அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுவும் ப்ரொஃபஸர்ஸு, கோல்ட் ஸ்மித்து, நாணயங்கள், அதாவது பேங்கர்ஸு, அந்த மாதிரியான விஷயங்கள், க வட்டிக்கு விடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, மேத்ஸ் ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருத்துவம் வாய்ந்த தொழில்கள் அனைத்தும் வந்து பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒம்பது பத்து அதிபதி, தர்மகர்மாதிபதினு சொல்லக்கூடியவர்கள் ஒம்பது பத்தின் அதிபதி ராசியிலேயே வந்து உட்கார்றதும் பத்தாம் அதிபதி பரிவர்த்தனை யாரதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதன் மூலியமாக பொது காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க. பொது காரியங்களுக்கு செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் உங்களுடைய ராசியில் இருக்கார். ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு மூணு விஷயத்தை, அதாவது மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது ஒன்று அஞ்சு ஒம்பது. இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதும் மிகுந்த பலம் பெற்றிருக்குது. ஏன்னா ராசியிலேயே அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இருக்கார். ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுறார். பெரிய ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொட்ட காரியங்கள் துலங்கும். எது தொட்டிங்கன்னாலும் அதில் வெற்றி தான், கவலைப்படவே தேவையில்லை. தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் யோகமான காலமாக இந்த காலம் இருக்க போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொட்ட காரியம் துலங்கும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா எடுத்த காரியங்களில் உங்களுடைய ராசிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மூணுமே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக கைகூடக்கூடும். ஏன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சியும் பெறுறார். இப்போ திருமணத்திற்கு வந்து கல்யாண நாள்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு உண்டான ஜாதகத்தை பார்த்து வச்சுப்பாங்க. தை மாதத்தில் கல்யாணத்தை பண்ணிக்கலாம். இப்போ வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அதாவது இந்தந்த ப அதாவது பையனுக்கு பொண்ணும் பொண்ணுக்கு பையனுன்றதை வந்து எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இந்த தனுசு ராசிக்காரர்கள் முயற்சிகள் வெற்றி பெறும்னு சொன்னாலும் சில நாட்கள் தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாட்கள். எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மு புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஏன்னா தவறான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய இந்த கோசாலையில் போய் உங்களால் முடிஞ்சது அகத்திக்கீரை வாங்கி இவங்க பசுமாட்டுக்கு கொடுங்கோ. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, சந்திராஷ்டமம் என்ன இன்னைக்கு வருது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரும். அதாவது சந்திராஷ்டமம் வந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த மாதத்தில் இந்த தனுர் ராசிக்காரர்கள் நாமக்கலுக்கு ஒரு தூரம் போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயரை போய் விசேஷமாக சேவிச்சுட்டு வாங்கோ. ஏன்னா ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரம் மார்கழி மூலம் வேறு வருது. முடிஞ்சதுன்னா அப்பயே கூட போய் பாருங்க. க்ரௌட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வாங்கோ. வெண்ணெய் காப்பு சாத்திட்டு வாங்கோ. உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.